வாழ்வோம், வாழ்வோம். எப்பொழுது விடுதலை நமக்கு கிடைக்கும்னா, மயக்கத்துக்கு பட்டினத்தார் வந்தார். பட்டினத்தாருக்கு சின்ன வயசுல மயக்கம் தான், அது எல்லாருக்கும் உள்ளதுதான். சாமி கும்பிடுறது, பூஜை வைக்கிறது, பணம் சம்பாதிக்கணுங்கிறது, நிறைய சேர்த்தாரு, எல்லாருக்கும் அன்னதானம் போடுவாரு, நல்ல தன்மைகள் எல்லாம் பண்ணார். மிக வசதியா இருந்தார். கல்யாணம் கட்டி குழந்தையும் இருந்தது. அம்மாவோட எல்லாம் சேர்ந்தா வீட்டில் வாழ்ந்தார். மயக்கமான வாழ்க்கை. ஒரு சூழலில் இவருடைய பையன் வாணிபத்திற்காக வெளிநாட்டுக்கு சென்றவன் வாணிபம் முடிச்சு வாரான். கப்பல் வந்து கரைக்கு வந்தாச்சு. இப்ப அவன் கொண்டு வந்த பொருள்களை எல்லாம் வீட்டுல கொண்டு வந்து அடுக்குறாங்க, மூட்டை மூட்டையா அடுக்குறாங்க. இவர்கிட்ட வந்து சொல்றாங்க, உங்க பையன் போனவன் வியாபாரம் முடிச்சுட்டு எல்லா மூட்டைகளா கொண்டு வந்திருக்கான். சந்தோஷமா போய் அந்த மூட்டையை ஒரு சுத்து குத்திட்டு பார்த்தா அவ்வளவும் என்னவாக இருந்தது? மணல் மூடையாக, மண் சாம்பல். எப்படி இருக்கும்? இத வாங்குறதுக்காடா வெளிநாட்டுக்கு போனேன், இவ்வளவு பணத்தை கொண்டு போனேன், இவ்வளவு நாள் தங்கி இருந்துகிட்டு, அடப்பாவி, உனக்கு வியாபார அனுபவமே வரலையே, நீ ஏன் பிள்ளையான்னு அவனை அடிக்கிற, அவனை அடி. இப்ப அவன் சொல்றான், ஏம்பா உங்கள்கிட்ட இருக்கிற சொத்தே உங்களுக்கு பத்தாதா? எவ்வளவு இருக்கு, ஒரு கே சோறு போட்டா நீங்க சாக தூரம் போடலாம், அவ்வளவு சொத்து இருக்கு. ஏன் அப்புறம் பணம் பணம் பணம்னு அலையுறீங்க? என்ன கொண்டு போக போறீங்க? சாம்போது கூடயே வரப்போகுது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு போய் ஒரு ஏட்டுல ஒரு ஓலையில காதற்ற ஊசியும் கடைக்கண் வாராதுதான். காதற்ற ஊசியை கூட நீ நாளைக்கு போகும்போது கொண்டு போக முடியாதுன்னு எழுதி வச்சுட்டு அவங்க அம்மா கையில கொடுத்து பையன் நான் வாரேன்னு போயிட்டான். அம்மா கேக்குற, எங்கடா போறேன்னு பதிலே சொல்லல, பையன் போயிட்டான். அந்த அம்மா வந்து சொல்லுது, பையன் எங்கெங்க போறான்னு சொல்ல கூப்பிட நிக்கவே மாட்டேங்கிறான், கோவிச்சு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே இவர் ரொம்ப சந்தோஷத்துல வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா, நான் இப்ப திட்டினதுனால கோவிச்சு போயிருப்பான், சரி போனா போறான், வருவான் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன பண்றாரு, அந்த அவ்வளவு பொதி மூட்டைகளும் பாக்குறாரு, சாம்பல் மண் மூட்டைகள் எல்லாம். என் பணம் எல்லாம் மண்ணா போச்சு, இதுக்கான ஒரு பிள்ளையை பெற்றேன், இதுக்கான பிள்ளை பத்த சொல்லிட்டு என்ன பண்ற, காலால அந்த மூட்டைய அப்படி என்ன பண்றாரு, உதாசீனமா ஏறி தள்ளுறார். இப்ப அவர் முதல் பிச்சிருந்தார் இல்லையா அந்த மண், அதுல அந்த கால் குத்தி அது அவ்வளவு வெளியில வந்து போட்டது. எல்லாம் தங்க துகள்கள் அத்தனையும் என்னவா வருகிறது, தங்க பொடிகளாக வந்து சாக்காயிட்டார். துணிஞ்சு அதை எடுத்து கையில வச்சு பாக்குற, அவ்வளவும் தங்கம். ஆனா முதல்ல பாக்குற பொழுது அது மண்ணு மாதிரி இருந்து, சாம்பல் மாதிரி தெரிஞ்சு. இப்ப பையன் பையன் எங்கடா எங்கடான்னு அப்பதான் அந்த அம்மா ஓடி வந்தான். அவன் தான் கூப்பிட கூப்பிட கேட்காம போயிட்டான். அங்க எங்க போறான்னு கேட்டேன். என்னன்னு தெரியலம்மா, இந்த ஏட்டை ஒரு பெட்டியில வச்சு கொடுத்துருக்கணும், என் கையில தந்துட்டு போயிட்டாங்க அவர் ஒய்ஃப் சொன்னான். இப்ப அது என்னன்னு சொல்லி பார்த்து அந்த ஏட்டை பார்த்தா ஏட்டுல என்ன எழுதிருக்குது, காதற்று ஊசியும் கடைக்கண் வாராது. ஊசிய கூட காது இல்லாத ஊசி பிரயோஜனமே கிடையாது. காது இருந்தா இல்லாத தைக்கலாம், அந்த ஊசியை கூட நீ கொண்டு போக முடியாதப்பான்னு. ஒரு நிமிடம் அந்த மயக்கம் அது ஒரு குரு வார்த்தை மாதிரி அவருக்கு விழுது. சில நேரங்கள் நீங்க உத்து கவனிக்கணும். உங்களுக்கு சொல்லக்கூடிய குருபிராண்டிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உங்களை சுத்தப்படுத்தும், உங்க மயக்கத்திற்கு மருந்து கொடுக்கும். நம்ம அதுல கவனம் வைக்கலைன்னா தெரியும். இப்ப அந்த மயக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய மருந்து தான் அது. எது? அந்த அவர் எழுதி வச்சுட்டு போன பாடல். அதை சொல்லி சொல்லி பார்க்கிறார். காதற்று ஊசியும் கடைக்கண் மாறார். ஊசியை கூட, காதில்லாத ஊசியை கூட கொண்டு போக முடியாதுன்னா அப்ப எதுக்கு சம்பாதிக்கணும், ஏன் சேர்க்கணும், ஏன் வாழ? இப்பதான் அவருக்கு தெரியுது, உடம்பையும் போட்டு போயிடும், உயிரையும் விட்டுட்டு போயிடும், இருக்கிற எல்லாரும் போயிருந்தாங்க. என்ன மாடென்ன, மனை என்ன, வீடு என்ன, மக்கள் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடுத்திருந்த துணி எல்லாத்தையும் அவுத்து போட்டு அப்படியே வெளியில வந்துடும். அதான் லைஃப். ஒரு நிமிடம் நீங்க வந்து உங்களுடைய சுய அறிவை பெற்று விட்டீர்கள் என்றால் ரமண மகரிஷி மாதிரி தான். ரமண மகரிஷி மாதிரி, விவேகானந்தர் மாதிரி ஏகப்பட்ட இருக்கிறாங்க ரிஷிகள். அவர்கள்லாம் தன் சுயத்தை உணர்ந்தவர்கள், மயக்கத்தை வென்றவர்கள். நம்ம அந்த மயக்கத்துக்கு கூடத்தான் குடும்பம் நடத்திக்கிட்டே இருப்போம். மயக்கத்து கூட தான் குடும்பம் நடத்துறோம். காசு பத்தாது, காசு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படிங்கிறது இவ்வளவுதான் சொல்றோம். பிடிச்சோறு தான், அதுக்கு என்ன பாடுபடுறோம் தெரியுது நமக்கு. ஞானம் இல்லையா, எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தின்னது டெய்லி தின்னுகிட்டே இருக்கணும். அதான் பட்டதாரி சொல்லுவார், உண்டது மலம், அதுக்கு ஏன்டா கிடந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க.
பட் இந்த உடம்ப நம்ம தாங்கிட்டு இருக்கோமா, வச்சுட்டு இருக்கோமே, அது வரை சோறு போட்டுட்டு தானே இருக்கணும். கர்மாக்குள்ள இருக்கிறோம், உடம்ப நம்ம வச்சுதான் இருக்கோம். ஆனால் அந்த கர்மால இருந்து மீள்வதற்கு இந்த உடம்ப நம்ம கையில கொடுத்துட்டு எது நம்மளை போட்டு வாட்டுதுன்னா மயக்கம் தான் வாட்டுது. நல்ல ஞாபகம். அந்த மயக்கம் இல்லைன்னா கர்மால இருந்து ஈஸியா உதறிட்டு வந்துடலாம்.